ஆவி பறக்க பூண்டு குழம்பு வத்தல் அப்படியே வாயில் வைக்கக்குள்ளே கரையும் பாருங்க. ரேஷன் அரிசி, புழுங்கல் அரிசி நானே போட்டது. செம்ம செம்மங்க உண்மையாகவே. வாங்க ஒரு புடி பிடிக்கலாம். எனக்கே நம்ப முடியல, இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்க கூட இல்லை நான். ஹாய் வாங்க எல்லாருக்கும் மதிய வணக்கம். நல்லா மழை பெய்யுது சென்னையில், பயங்கர கிளைமேட்டே சரியில்லை, எல்லா இடத்துலையுமே மழை குளிர். அதுக்கு தகுந்த மாதிரி சூப்பராக பூண்டு குழம்பு வைக்கலாம். செம்ம சூப்பராக இருக்கும். சின்ன குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் இது சாப்பிட்டா அவ்வளோ நல்லது. பூண்டு குழம்பு எல்லாத்துக்குமே, எல்லா குழம்பு விட பூண்டு குழம்பு தான் உடம்புக்கு அவ்வளோ நல்லது. எல்லா நோயும் தீர்க்கிறது பூண்டு தான். பூண்டு குழம்பு வைக்கலாம் வாங்க. சூப்பராக மழைக்கு ஏற்ற மாதிரி காரசாரமாக அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உடனே பெல் பட்டன் டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க சூப்பராக மிக மிக சத்து நிறைஞ்சது. எல்லாத்துக்குமே பூண்டு ஜீரணம், நல்ல ஜீரண சக்தி, கேஸ் ட்ரபிள் எல்லாத்துக்குமே பூண்டு ரொம்ப நல்லது. அதை எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். மண் வானல்ல செய்யுங்க, செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூனு சீரகம், 5 பேர் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. வானல் நல்லா காஞ்சிருக்கு பாருங்க, முதையே வச்சுட்டேன். ஏன்னா வானல் காஞ்சா குயிக்காக ஆகிடும். ஓயம் கட்டாயம் வெந்தயம் போடுங்க. நல்லா இதை நல்லா கொஞ்சம் அப்படியே பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம். நல்லா வானல் காஞ்சிருக்கு. மண் வான் சட்டியில் வச்சு பாருங்கள், உடம்புக்கு அவ்வளோ நல்லது, அவ்வளோ சத்தானது. காஞ்ச மிளகா ஒரு 5 மிளகா, 4 மிளகா இருக்குது குண்டு மிளகா, நல்லா காரம் குண்டு மிளகா. நல்லா வாசனை பாருங்கள், சூப்பர் வாசனை. வெந்தயம்லாம் கருகாது பார்த்துக்கோங்க. எல்லாமே நல்லா சவந்துச்சு பாருங்க. இப்போ இந்த தக்காளி போட்டுக்கலாம். 3 தக்காளி அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா வதக்கிக்கோங்க. சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டாக ஒரு வாரம் வச்சுருந்தாலும் கெடாது, அந்த அளவுக்கு செய்யலாம். நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டா ஒரு மாதம் கூட எடுத்து சூடு பண்ணி பண்ணி சாப்பிட்லாம். வயசானவங்க இந்த கால் வலி, இடுப்பு வலி, முட்டி வலி, இந்த நரம்பு இழுக்கிறது எல்லாத்துக்குமே இது சளி, இரும்பல், தலைவலி, தலைபாரம், அந்த மாதிரி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு ரொம்ப ரொம்ப பயனுள்ள குழம்பு இது. நல்லா வதக்கிக்கணும்.
செம்மையாக இருக்குது. கட்டாயம் எல்லாரும் செஞ்சு சாப்பிடுங்க. எல்லாத்துக்குமே இது அவ்வளோ நல்லது. உடம்புல இருக்க அத்தனை வியாதியை தீர்க்கக்கூடிய இந்த குழம்பு பூண்டு குழம்பு. வச்சு பாருங்க. இப்போ இந்த தக்காளியை ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு எடுத்துக்கலாம். எடுத்து நல்லா மிக்சி ஜாரில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நீங்கள் அப்படியே கூட போட்டு வதக்கி செய்யலாம். குழம்பு வந்து டேஸ்ட் கம்மியாக இருக்கும், திக்காக வராது. நான் நல்லா வச்சு சாப்பிட்ற மாதிரி செய்கிறேன். நீங்கள் தேங்காய் ஊற்றுறதுன்னா அப்படியே வதக்கி அப்படியே செய்யலாம். நான் தேங்காய் ஊற்றாத நல்லெண்ணெய் ஊற்றி தான் செய்யணும் கட்டாயம். இது நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் நல்லா நைஸாக அடிச்சிட்டு வந்துடலாம். அடுத்தது நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் தான் ஊற்றணும், கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கோங்க. ஒரு 50 எண்ணெய் ஊற்றிக்கோங்க, 5 பேர் சாப்பிட்ற மாதிரி. கடுகு போட்டுக்கலாம். ஏன்னா வானல் காஞ்சி, இந்த மண் வானல் மட்டும் காஞ்ச உடனே நல்லா பொரியும். பருப்பு இஷ்டம்னா போடுங்க, கடலப்பருப்பு போடாதீங்க. உளுத்த பருப்பு விருப்பம்னா நல்ல வாசனை, இதுவும் நல்ல இரும்பு சத்து. சும்மா ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு. கருவேப்பிலை நல்லா தண்ணியில் அலசி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன், ஒரு கொத்து போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. வாசனைக்கு 2 சீரகம், ஏன்னா நம்ம ஏற்கனவே சீரகம் போட்டோம், கருவேப்பிலை போட்டாச்சு. பூண்டை நல்லா வதக்கிட்டு 100 பூண்டு உரிச்சு வச்சுருக்குறேங்க. நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமேல் தான் நீங்கள் வெங்காயம் போடணும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு 70% பூண்டு போட்டாச்சு. ஒரு 30% அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு வந்து ஊற்றினா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா குட்டீஸுங்கெல்லாம் முழு பூண்டை வச்சு சாப்பிட மாட்டாங்க. அதனால் நம்ம குழம்புல அரைச்சி ஊற்றிட்டோம்னா இது நல்லா வதங்கட்டும். இந்த பூண்டை அரைச்சிட்டு வந்துடலாம். பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. 100 வெங்காயம் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் முழுசும் கூட போட்டுக்கோங்க. நாங்கள் எங்களுக்கு குட்டீஸுங்க சாப்பிடணும், அதுக்காக கட் பண்ணிட்டேன். முழுசும் போட்டால் செம்ம சூப்பராக இருக்கும். எண்ணெய் நிறைய ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் எவ்வளோ ஊற்றுறீங்களோ அவ்வளோ கலர் நல்லது. ஏன்னா பூண்டு கொஞ்சம் சூடு, அதனால தான் சின்ன வெங்காயம் போடுறது. சின்ன வெங்காயத்துலேயும் அவ்வளோ சத்து இருக்குது. 100 சின்ன வெங்காயம், 100 பூண்டு. இந்த வெங்காயம் வதக்கிறதுக்குள்ளே நம்ம அந்த பூண்டு கொஞ்சம் கால் கொஞ்சம் எடுத்து வச்சுங்களேன், அதை மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்தோம். வெங்காயமும் நல்லா பொன்னிறமாயிடுச்சு. பூண்டு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த பூண்டு இதில் போட்டுக்கலாம்.
எல்லாருக்குமே நல்லது. எல்லாருமே பூண்டு எடுத்து வச்சு சாப்பிட மாட்டாங்க சாதத்தில். நிறைய பேருக்கு பூண்டு பிடிக்காத இருக்கலாம். இப்படி கொஞ்சம் அரைச்சி ஊற்றிட்டிங்கன்னா அது குழம்புல கலந்துரும். அப்போ உடம்புக்கு அவ்வளோ நல்லது. குழம்புக்கு ஏற்ற உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா செவந்து வந்துடும். கொஞ்சமாக போடலாம், ஒரு 2 ஸ்பூனு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் நிறைய உப்பு போடுங்க. அப்புறம் பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம், ஏன்னா கொஞ்சமாக தானே வைக்கிறோம். தேங்காய் ஊற்றாது, வெறும் புளி மட்டும். ஒரு வாரம் தான் சொல்கிறேன், ஒரு மாதம்னாலும் ஃப்ரிட்ஜில் வச்சு அப்பப்போ ஒரு பாட்டிலில் ஆற வச்சு எடுத்து ஊற்றி வச்சுட்டிங்கன்னா வேணுங்குள்ளே எடுத்து சூடு பண்ணி சூடு பண்ணி சாப்பிட்லாம். சூடு பண்ணி தான் சாப்பிட்ணும். எக்காரணத்தை கொண்டும் ஃப்ரிட்ஜில் இருக்க எந்த பொருளை எடுத்தீங்கனாலும் நல்லா கொதிக்க வச்சு சாப்பிடுங்க. நம்ம அந்த கொதிக்க வைக்கக்குள்ள அந்த அந்த கிருமி நாசி ஏதாவது இருந்தால் கூட எல்லாம் செத்து போயிடும். அதுக்காக தான் ஃப்ரிட்ஜு பொருளை நல்லா சூடு பண்ணி சாப்பிட்ணுன்னு சொல்கிறாங்கன்னா நாங்கள் அப்படி தான் சாப்பிடுவோம். நல்லா இது செவக்கட்டும். ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு அதுக்குள்ளே இந்த தக்காளி எல்லாம் வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அரைச்சிட்டு வந்துடுவோம். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், என்ன டேஸ்ட்டு. ஸ்டவ் ஸ்லோ பண்ணிட்டு போங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும், தீஞ்சிரும். அவ்வளோதான், நல்லா செவந்துருச்சு. இது அப்படியே இதாகிறதுக்குள்ளே இதை நம்ம ஓடி போய் அரைச்சிட்டு வந்துடுவோம். தண்ணி ஊற்றாத அரைச்சிட்டு வரணும். சூப்பராக வதங்கிடுச்சு பாருங்க. சட்டி வந்து அவ்வளோ சீக்கிரம் அடி பிடிக்காது. நம்ம அதுக்கு தான் கல் உப்பு போட்டிங்கன்னா அடியே பிடிக்காது. 100 எண்ணெய் ஊற்றுனேன், எல்லாமே இழுத்துக்குச்சு. ஃபஸ்ட்டு 50 எண்ணெய் ஊற்றுனேன், திரும்ப 50 எண்ணெய் ஊற்றுனேன். நல்லெண்ணெய் நல்லா ஊற்றுனாதான் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டு. தண்ணி ஊற்றாத அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ இந்த மசாலா அதில் போட்டுக்கலாம். உங்களுக்கு தனியாக கொத்தமல்லி நான் வந்து தனியாக தூள் அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன், அதனால் போடலை, வறுக்கலை. இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு கொத்தமல்லி இதுலேயே வறுத்து போடணுன்னா ஸ்பூனு 2 ஸ்பூன் கொத்தமல்லி, மிளகாய் 4 போட்டு நல்லா வறுத்து, இதை சீரக மிளகாலாம் வச்சு வறுத்து செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். நல்லா எண்ணெயில் வதங்கட்டும். ஸ்டவ் அதிகமாக வச்சுக்கோங்க. இது வந்து திக்காக வச்சு சாப்பிட்டிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். நீங்கள் உடனே சாப்பிட்றேன்னா தேங்காய் கூட ஊற்றிக்கோங்க.
நல்லா வாசனை. உங்கள் பெருங்காயத்தூள் விருப்பம்னா போட்டுக்கோங்க, ஆனால் நான் போடுறேன் கொஞ்சம். ஒரு சும்மா ஒரு குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூனு. நல்லா இந்த மசாலா அரைச்சி நல்லா எண்ணெயிலேயே வதங்கணும். நம்ம ஏற்கனவே எண்ணெயில் வதக்கிட்டோம். லைட்டாக வதக்குனீங்கன்னா கூட போதும். வதக்கிட்டு இந்த ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்குவோம். மஞ்சத்தூள் ஒரு குட்டி ஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூனு இதெல்லாம் போட்டு இந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்கிக்கோங்க. நல்ல வாசனை. இந்த ஜார் கழுவி ஊற்றிக்கலாம். நம்ம புளி ஊற வச்சுருக்கோம். அந்த ஒரு கொட்டை புளி நல்லா ஊறிடுச்சு. இப்போ இதை கரைச்சி புளி சக்கை இல்லாத கரைச்சி ஊற்றிக்குவோம். நல்லா கொதிக்கிட்டோம். அது தனியாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தூள், இங்கெல்லாம் தனியா, ஊர்லெல்லாம் எங்கள் ஊர்லெல்லாம் கொத்தமல்லி. தனியாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே கிளறி விடுங்க. இந்த குழம்பு மருந்து குழம்பு, சொல்லப்போனால் எல்லா நோய்க்கும் மருந்து, எல்லா நோயும் தீர்க்கக்கூடிய மருந்து குழம்பு இது. இதாயிடுச்சு. இப்போது புளி கரைச்சல் நல்லா வடிகட்டி கரைச்சி எடுத்துக்கிட்டேன், ஊற்றலாம். இந்த புளி கரைச்சல் தான் நல்லா கொதிக்கணும். இந்த புளி கரைச்சல் நல்லா கொதித்து அப்படியே எண்ணெய் திரண்டு வரணும். அப்போ தான் நம்ம வந்து ஆஃப் பண்ணணும். இந்த புளி கரைச்சலில் இன்னும் கூட கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லா அந்த புளி பச்சை வாசனை போகிற அளவுக்கு கொதிச்சு அப்படியே அந்த எண்ணெய் திரண்டு வந்தால் தான் உங்களுக்கு வச்சு சாப்பிட்றது கெடாது, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் நீங்கள் அந்த கொதிக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. எல்லாம் போட்டாச்சு. சூப்பராக பூண்டு குழம்பு ரெடி. உடம்புல இருக்கணும் அத்தனை நோயை தீர்க்கிற குழம்பு இது. இறக்க போக்குள்ள கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டோம்னா செம்ம சூப்பர் பூண்டு குழம்பு. இந்த குழம்புக்கே ஒரே ஒரு சீக்ரெட்டு, அது போட்டால் தான் இந்த குழம்பு டேஸ்ட் வரும். நாட்டு சக்கரை 2 ஸ்பூன் போடணும். இல்லை வெல்லம் இருந்தால் ஒரு குட்டி கட்டி வெல்லம் போட்டுக்கோங்க. சர்க்கரை மட்டும் போட்டுறாதீங்க. நாட்டு சர்க்கரை வெல்லம் இந்த ரெண்டில் ஏதாவது ஒன்று போடுங்க. இந்த பூண்டு குழம்புக்கு மெயின் பிக்சரே இதுதான். இதுதான் டேஸ்டேங்க. 2 ஸ்பூன் போடணும். எண்ணெய் திரண்டு வந்துச்சு.
இப்போ இது போட்டு நல்லா கலக்கி விட்டு இறக்கி வச்சிடலாம். சுட சுட மழை மெட்ராஸில் 10 நிமிஷம் வெளி வாங்குது, 10 நிமிஷம் ஊற்று ஊற்றுன்னு ஊற்றுது. இப்போ மழை வெளியில் ஊற்றிட்டு இருக்குது. நல்லா சுட சுட சாதம் பூண்டு குழம்பு வச்சு இதுக்கு தொட்டுக்க வத்தல் அப்பளம் எது வேணாலும் வச்சுக்கலாம். நல்லா நுரெல்லாம் அடங்கி அப்படியே எண்ணெய் திரண்டு வந்துச்சு. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த டைமில் கொத்தமல்லி தழை அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச தலையை அப்படியே தூவி இறக்க வேண்டியது தான். செம்மையாக பூண்டு குழம்பு ரெடி. சூப்பராக மல்லைக்கு ஏற்றது எல்லாத்துக்கும். குழந்தைங்கள்லேருந்து ஒரு வயசு குழந்தையிலேருந்து இது ஊட்டலாம். சூப்பராக பூண்டு குழம்பு ரெடி. அது எண்ணெய் திரண்டு வந்துச்சுங்களா? புளி கரைச்சல் எல்லாம் திக்காயிடுச்சு வரும். திக்காயிடுச்சு. சூப்பராக ரெடி. செம்ம வாசனைங்க. கட்டாயம் வெல்லம் போடணும். வெல்லம் போடலை இந்த குழம்பு வேஸ்ட்டாக போயிடும், டேஸ்ட்டே வராது. கட்டாயம் ஒன்று நாட்டு சக்கரை, இல்லைன்னா ஒரு கட்டி வெல்லம் போடணும், இல்லைன்னா நாட்டு சக்கரை தவிர்க்க முடியாத. ஆனால் இது வரைக்கும் சக்கரை நான் போட்டதே கிடையாதுங்க. எத்தனையோ முறை குழம்பு வச்சுட்டேன். இதுக்கு வந்து வெல்லம் தான். செம்ம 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 செம்ம. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அது ஆஃப் பண்ணாலும் கொதிக்கும் பாருங்க. இன்னும் ஒரு 10 நிமிஷம் கழிச்சு வந்து திறந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். கொதிச்சிட்டே இருக்கும். சூப்பராக ரெடி. ஊர் வத்தல் பாருங்க, ஊரில் போட்டு எடுத்துட்டு வந்தேன். ரேஷன் அரிசி தான், புழுங்கல் அரிசி. சும்மா கொஞ்சம் தான் போட்டேன், அப்படியே ஒரு வடை சட்டி நிறைய ஆயிடுச்சு பாருங்க. ஒரு கைப்பிடி தாங்க போட்டேன், இவ்வளோ வத்தல் ஆயிடுச்சு, ஒரு தட்டு நிறையா.
செமையாக சாப்பிடுங்க. ஒரு மாதம் இன்னும் 6 மாதம் கூட ஃப்ரிட்ஜில் வச்சு வச்சு சூடு பண்ணி சாப்பிடுங்க. செமையாக இருக்கும். ஏன்னா நம்ம தேங்காய் ஊற்றாத வச்சுருக்கோம். செமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு ஒரே ஒரு கமெண்ட் பண்ணுங்க, அது எப்படி இருக்குன்னு. சூப்பராக இருக்குங்க. செம.